அருட்பெருஞ்சோதி வள்ளலார் வழியில வாழ்ந்தோம்னா மரணமில்லாத பெருவாழ்வு பெறலாம்.
அருட்பெரும் ஜோதி. எம் தெய்வமே தயவு தனலட்சுமி அம்மாள் சரணம் சரணம். குருவே மாதாஜி சரணம் சரணம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா சரணம் சரணம். இயற்கையாகவே இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் இந்த தென் மாவட்டங்களில் உயிர்கருணை வர வைப்பதற்காக ஒரு கருவியாக அவதாரம் செய்ய வைத்தவர் தான் இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் என்பதை நாம் உணர வேண்டும். அந்த பாம்பு இவர் பேசிய மைக்கில அப்படியே சுத்தி அவருக்கு நேரா தலைக்கு நேரா நிக்குது. அவ்வளவு தூரம் தவ வலிமை உடையவர் தான் இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்.
இந்த பகுதி மக்கள் அனைவரும் அருளோடு நிறைந்து விளங்க நன்றி, நன்றி, நன்றி. அனைவருக்கும் நன்றி.
அருட்பெரும் ஜோதிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த நாள் மிகவும் கொண்டாடப்பட வேண்டிய நாள். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பரிபூரணமாக வள்ளல் பெருமானார் வழியில் வாழ்ந்த ஒரு மகான் என்பதை நாம் உணர்ந்து தமிழ்நாடு முழுவதும் பசும்பொன் தேவர் திருமகனார் அவர்களின் குரு பூஜையில் அன்னதானமும் சமூக சீர்திருத்த கருத்துக்களையும் உயிர்களை நேசிக்கும் கருத்துக்களையும் நாம் பேச வேண்டும். சன்மார்க்க உணர்வுகளையும் உயிர் உணர்வுகளையும் நாம் ஏற்படுத்த வேண்டும் என்பதை பணிவுடன் கேட்டுக்கொண்டு வள்ளல் பெருமானாரும் பசும்பொன் தேவர் திருமகனாரும் என்ற தலைப்பில் அடியேன் பேச இருக்கிறேன். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் இயற்பெயர் முத்துராமலிங்க தேவர் என்பதும், நமது திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் அவர்களின் பெயர் ராமலிங்க அடிகளார். இந்த ராமலிங்க அப்படின்றதும் முத்துராமலிங்க அப்படின்றதும் ஒரு பெயர் பொருத்தம். இயற்கையாகவே இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் இந்த தென் மாவட்டங்களில் உயிர்கருணை வர வைப்பதற்காக ஒரு கருவியாக அவதாரம் செய்ய வைத்தவர் தான் இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் என்பதை நாம் உணர வேண்டும். வள்ளல் பெருமானார் வழியில் முத்துராமலிங்க தேவர் ஐயா வாழ்ந்தாரா என்றால் வாழ்ந்தார். அதற்கு உதாரணம் தான் அவர் வாழ்ந்த இல்லத்திற்கு வள்ளலார் இல்லம் என்று பெயர் சூட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த மதுரை மாவட்டங்களில் பல்வேறு சன்மார்க்க சங்கங்களை தோற்றுவித்ததும் அவற்றிற்கு தலைமை வகித்ததும் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் தான். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இம்மையிலும் நன்மை தருவார் என்ற ஒரு கோவில் உள்ளது. மீனாட்சி அம்மன் கோவிலை சேர்ந்த கோவில் உள்ளது. அங்கே வள்ளல் பெருமானை பற்றி பல முறை தொடர்ச்சியாக பிரசங்கம் செய்துள்ளார். மேலும் பல்வேறு இடங்களிலும் பிரசங்கம் செய்துள்ளார். வடலூரில் தைப்பூசத்தின் தலைமை சொற்பொழிவாளர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது மட்டும் இல்லாமல் இந்த தேவர் திருமகனார் எவ்வளவு தூரத்துக்கு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு பெரிய மகான் என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். பொள்ளாச்சியில் குடலுருவி மாரியம்மன் அப்படி என்ற ஒரு கோவில் உள்ளது. அங்கே சொற்பொழிவாற்ற முத்துராமலிங்க தேவர் ஐயா சென்றிருந்தார். அப்போது அவரின் பேச்சை கேட்க ஒரு பாம்பு ஒன்று வந்து அவர் சொல்கிறார், இந்த பிரசங்கத்தை கேட்க ஒரு பாம்பு ஒன்று வருகிறது, மக்கள் எல்லாரும் அதற்கு வழிவிட வேண்டும் என்று சொல்கிறார். வழிவிடுகிறார்கள். அந்த பாம்பு இவர் பேசிய மைக்கில அப்படியே சுத்தி அவருக்கு நேரா தலைக்கு நேரா நிக்குது. அவ்வளவு தூரம் தவ வலிமை உடையவர் தான் இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெருமானார். இதை நம்ம எல்லாம் அவரை குருவாயத்து குரு பூஜை செய்யற நம்ம எல்லாம் உணரணும். அவர் எவ்வளவு தூரம் அந்த ஆற்றல் உயிர் கருணை இருந்தா இது நடக்கும். இது 2 முறை நடந்திருக்கு. வள்ளல் பெருமானாரோட இடத்துக்கு போனா முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து நடந்து போக மாட்டாராம் அந்த பெருவழியில. வள்ளல் பெருமானார் நடந்த இடம் அப்படின்றனால அங்க பிரதர்சனையாவே உருண்டே போவாராம் அந்த ஞான சபை வரைக்கும். அவ்வளவு தூரத்துக்கு ஒரு பக்தியா வள்ளல் பெருமானாரை நேசித்தார். இன்னும் பல உதாரணங்கள் சொல்லலாம். திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களுக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்தது. ஒரு முறை இருவரும் ஒரே மேடையில் பேச வேண்டிய வாய்ப்பு ஏற்படுகிறது. அர்ஜுனன் பாசவதம் வாங்கினான்றதான் தலைப்பு. பகல்ல திருமுருக கிருபானந்த வாரியாரும் இரவுல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவும் பேசுறாங்க. அப்ப பேசும்போது முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட அந்த பேச்சாற்றல், அந்த அருளாற்றல் தன்மைய கண்ட திருமுருக கிருபானந்த வாரியார் மேடையிலேயே அந்த பக்தி பரவசத்தினால புகழ்ந்துட்டு இறைவனை நினைச்சு அங்க பிரதர்சனையாக மேடையிலே அங்க பிரதர்சனம் செய்தார். அப்பேற்பட்ட மகான் தான் தெய்வ திருமகனார் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவனார். இன்னும் பல உதாரணங்கள் சொல்லிட்டே போலாம். இன்னும் அடுத்தடுத்த வருடங்கள்ல நம்ம குருவாயத்து வழிபடக்கூடிய இந்த சமுதாய மக்களும் பிற சமுதாய மக்களும் இவர் தெய்வம் என்பதை உணர்ந்து உயிர்களுக்கு உதவியாக வாழ வேண்டும், அன்னதானம் செய்ய வேண்டும் மற்றும் பல நற்காரியங்களில் ஈடுபட வேண்டும் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியலில் குருவாக நேதாஜி அவர்களை ஏற்று வழிபட்டார். அந்த நேதாஜி சுதந்திரத்திற்கு போராடுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது விவேகானந்தர் அப்படின்ற ஒரு துறவி. அந்த விவேகானந்தர் துறவியோட வாசகத்தையும் அந்த நூல்களை படித்ததற்கு பின்னாடிதான் நேதாஜி சுதந்திரத்துக்காக போராடணும் அப்படின்ற ஒரு உணர்வே வருது.
முத்துராமலிங்க தேவரார் வந்து தேவர் பெருமானார் வந்து அரசியல்ல எப்படி வர்றாருன்னா, இவர் ஒரு உதவியாளராக தான் போய் முத முத, அதாவது ஆங்கிலம் சிறப்பா பேசுவாரு. ஒரு தலைவருக்கு ஒரு உதவியாளரா போய் இருக்கும்போது அப்ப நேதாஜி அவர்களோட பேச்சை கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இவர் விவேகானந்தரை பத்தி முதல் சொற்பொழிவுல, அதாவது சாயல்குடியில, கமுதிக்கு அருகே உள்ள சாயல்குடியில 3 மணி நேரம் பேசியிருக்காரு முத்துராமலிங்க தேவர் மகனார். அவரு விவேகானந்தரை பத்தி முழுமையா தெரிஞ்சு வச்சிருக்காரு. விவேகானந்தரை பத்தி நேதாஜியும் பேசுறதுனால இந்த சுதந்திரத்துக்கு ஒரு முயற்சி நம்மளா எடுக்கணும் அப்படின்ற பேசுறதுனால அந்த தூண்டுதல் தான் இவரை அரசியல்ல ஈடுபட வைக்குது. அதன் பின்னாடி அரசியல்ல ஈடுபடுறாரு. தேசியம், உடல், தெய்வீகம், உயிர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த தெய்வீகம், உயிர் அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. நம்ம எல்லாம் வந்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டோட இருக்கணும். எல்லா உயிர்களையும் நேசிக்கணும், எல்லா உயிர்களுக்கும் அன்பு செய்யணும், கருணை செய்யணும். முத்துராமலிங்க தேவர் ஐயாவை பத்தி பேசிக்கிட்டே போனோம்னா இன்னும் நிறைய பேசிக்கிட்டே போகலாம். பொள்ளாச்சியில வந்து மகாலிங்கம் ஐயா வந்து இருந்தாரு. அதாவது சன்மார்க்க சங்க தலைவரா இருந்தாரு. அந்த காலகட்டத்துல வள்ளலாருக்கு மிக சிறந்த தொண்டு செய்தவர் யாரு அப்படின்னா நம்ம முத்துராமலிங்க தேவர் ஐயா தான். அதை பாராட்டும் விதமாக சன்மார்க்க சண்ட மார்க்கம்னு ஒரு மாபெரும் பட்டம் கொடுக்குறாங்க. சன்மார்க்கத்துல அவ்வளவு சாதாரணமா யாருக்கும் பட்டம் கொடுக்க மாட்டாங்க, யாருக்கும் பட்டமும் கொடுக்கல. அப்ப ஒரு பட்டம் வாங்குற அளவுக்கு ஒருத்தர் சேவை பண்ணியிருக்காருன்னா எவ்வளவு பெரிய உச்சநிலை சேவையா இருந்தா அந்த பட்டம் கொடுப்பாங்க. வள்ளலார் மார்க்கத்தை சேர்ந்த எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஐயா நீங்க தமிழ்நாடோட தலைவரா இருக்கணும், அதாவது வடலூர் ஞான சபையோட சன்மார்க்க சங்கத்தோட தலைவரா நீங்க இருக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ஐயா வந்து உடல்நிலை சரியில்லாம இருந்த காலகட்டம், இறுதி காலகட்டம். அப்ப வந்து என்ன சொல்றாரு, எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம இருக்கு, அதனால பொள்ளாச்சி அருள்செல்வர் மகாலிங்கம் ஐயா வந்து தலைமையேற்று நடத்தட்டும், வழி நடத்தட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால மகாலிங்கம் ஐயாவுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குறாங்க. சன்மார்க்கத்தை அவர் வழி நடத்தி செல்றாரு. இப்படி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிட்டே போலாம். இப்ப மதுரையில வந்து ஹரிஜன மக்களை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ள வந்து முத்துராமலிங்கம் ஐயா கூட்டு போனாருன்னு நம்மளுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? அதுக்கு வந்து ராஜாஜி வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு காந்தியடிகளுக்கு. ஐயா இந்த மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு நீங்க ஒரு கடிதம் எழுதுங்க, அவரு சொன்னாதான் இங்க இருக்கிறவங்க எல்லாம் கேட்பாங்க, இல்லைன்னா அது வாய்ப்பு இல்லை. அவர் ஒரு ஒரு தெய்வ திருமகனார், அவர் சொல்லிக்கு மறு சொல்லி யாரும் பேச மாட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாரு காந்தியடிகள். அதுக்கப்புறம் தான் முத்துராமலிங்கம் ஐயா வந்து என்ன செய்யறாரு தெரியுமா?
இந்த ஹரிஜன மக்கள் உள்ளே வருவதற்கு யாராவது தடையாக இருந்தால் அவர்களை அவர்கள் பாணியிலே சந்திப்பேன் அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு. நீ என்ன செய்யறியோ அதையே உனக்கு செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் வராம முழுக்க முழுக்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுக்கு ஆதரவா இருக்காங்க. அப்ப அந்த ஓதுவார்கள் வந்து யாரும் வரல. வராத போது திருச்சுழி சென்று ரெண்டு ஓதுவார்களை கூப்பிட்டு முத்துராமலிங்க தேவர் ஐயா என்ன சொல்றாருன்னா, ஐயா நந்தனார் வந்து நீங்க சொல்றது படி பார்த்தா ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தார் தான். ஆனா சிதம்பரத்துல அவங்கள நீங்க கருவறை பக்கத்திலேயே வச்சு நீங்க வழிபாடு பண்றீங்க இல்லையா? அப்ப உயிர்கள் எல்லாம் ஒண்ணுன்றனால தானே இறைவன் அந்த நிலையை கொடுத்து அங்க வச்சிருக்காரு. அதனால நீங்க அங்க போய் பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அதை வெற்றிகரமா நடத்துறாரு. எல்லாரையும் உள்ள அழைச்சிட்டு போறாரு. அப்பேற்பட்ட தெய்வம் தான் இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். மற்ற மகான்கள் எல்லாம் வந்து ஒரு சாதாரணமா நினைக்க வேண்டாம். இவங்க எல்லாம் தன்னை முழுக்க முழுக்க வள்ளலாருக்காக அர்ப்பணிச்சவங்க. எவ்வித தந்திரத்திலாவது இந்த நல்ல விஷயத்தை போய் சேர்த்துரு அப்படின்னு சொல்றாரு. எவ்வித தந்திரத்தில்தான் இந்த நல்ல கருத்துக்களை இந்த சமுதாய மக்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி புரிய வச்சு அவங்க நல்ல வழியில இருந்து எல்லாருக்கும் நல்லது பண்ணுவாங்க. வேற வழி கிடையாது. இப்ப ஒரு கடல் இருக்கு, கடல்ல போகணும், பிரயாணம் பண்ணணும், இந்த பிறவி கடல்ல நீந்தணும் அப்படின்னா அது ஒரு படகு கண்டிப்பா வேணும் இல்லையா? படகு இல்லாம நம்ம எப்படி அதுல போக முடியும்? சரி, எனக்கு நீச்சல் தெரியுது, நான் வந்து ஆன்மீகத்துல ரொம்ப பலசாலியா கூட இருக்கேன், நான் நீச்சல் அடிச்சு என்னால கடலவே கடந்துட முடியும். எல்லாருனாலையும் அது முடியுமா? எல்லாருக்கும் அந்த பக்குவம் வந்துருமா? அப்ப அந்த பக்குவம் வர்றதுக்கான ஒரு கருவியா தான் இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இவ்வளோ மகான்களை அந்த தமிழ்நாட்டுல பிறக்க வச்சிருக்காரு. அவங்க எல்லாம் நம்மளுக்கு ஒரு படகு மாதிரி இருந்து நம்மள அந்த படகுல ஏற்றி அந்த கடலையே கடந்து நம்மளை கரை சேர்த்து கூட்டு போறாங்க. அப்ப இப்பேற்பட்ட மகான்கள் எல்லாம் நம்ம கொண்டாட வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு. வள்ளல் பெருமானாரை கொண்டாடுனது யாரு? திருமுருக கிருபானந்த வாரியார் கொண்டாடி இருக்காரு. அவருக்கு விழா எடுக்கலாம். இந்த மாதிரி எத்தனையோ மகான்கள் இருக்காங்க. அதுல ரொம்ப உச்சகட்ட நிலையில வந்து அதுக்காகவே வாழ்ந்தவரு முத்துராமலிங்க தேவர் ஐயான்னு சொல்லலாம். தன்னோட இறுதி காலகட்டத்துல முழுக்க முழுக்க வள்ளலார் வழியில வாழ்ந்தார். வள்ளலார் முறைப்படி சமாதி வைக்கப்பட்டார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து. வல்லநாடு சாது சிதம்பரம் அவர்கள் தான் வள்ளலார் வழியில வாழ்ந்த பெரும் தொண்டாற்றிய சாது சிதம்பரம் அவர்களுக்கு இறைவன் உணர்த்தி அவர் போய் அகவல் பாராயணம் பண்ணி வள்ளலார் முறைப்படி சமாதி வைத்தார். அப்பேற்பட்ட ஒரு பெரிய மகான். இன்னும் போய் பார்த்தா வள்ளலார் இல்லம் தான் இருக்கும் அவரோட வீடு. ஐயா சொன்ன மாதிரி இவர் வந்து நம்ம இந்தியாவுக்கு மட்டும் தலைவர் கிடையாது, உலகத்துக்கே தலைவர், உலக தலைவர், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கோட துணைத் தலைவராக இருந்தாரு. இது வரைக்கும் எந்த உயிருக்கும் தீங்கு இவரால வந்ததில்லை. அப்புறம் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு குற்றவாளி கூண்டுல ஏத்துனதுக்கு அப்புறமும் கூட இந்தியாவிலேயே முதல் முறையா ஒரு சேரை கொடுத்து அந்த குற்றவாளி கூண்டுல உட்கார வச்சதே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா தான். ஏன்னா அவர் ஒரு மகான் இல்லையா? எப்படி வள்ளல் பெருமானாருக்கு ஒரு சோதனை வந்து கோர்ட்டுக்கு கூட்டு போனாங்களோ அது மாதிரி ஐயாவே கூட்டு போறாங்க. வள்ளலார் உள்ள போனோடனே நீதிபதி உட்பட எல்லாரும் எழுந்து வணங்கி இவர் வந்து எந்த தவறு செஞ்ச கொடுக்க மாட்டாரு அப்படின்னு நிரபராதின்னு தீர்ப்பு கொடுக்குறாங்களோ அது மாதிரி ஐயா சேர்ல உட்கார்ந்துருக்காரு. அப்படி உட்கார்ந்திருந்த காலத்துல ஒரு தண்ணி சாப்பிடல, உணவு சாப்பிடல, முழுக்க முழுக்க தவத்திலேயே அமைதி நிலையில இருந்தாரு. இதை பார்த்த நீதிபதி இவர் மேல குற்றம் இருக்கு அப்படின்றது சந்தேகப்படுறதுக்கு கூட வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வழங்கி, அடுத்து வள்ளல் பெருமானாருக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் இருக்கிற ஒரு நெருக்கமான தொடர்பு என்னன்னா, அதாவது சத்விசாரம் பண்ணிட்டு இருக்காரு முத்துராமலிங்க தேவர் ஐயா, பேசிட்டு இருக்காரு வடலூர்ல. அப்ப முதலமைச்சரா இருந்த ஓமந்தூர் ரெட்டியார் ஐயாவோ திருமுருக கிருபானந்த வாரியார் ஐயாவோ போய் முத்துராமலிங்க தேவர் சொல்றாங்க, ஐயா ஒரு 10 அருட்பா பாசுரங்களை வந்து வள்ளல் பெருமானார் உறவினரை வந்து வச்சுக்கிட்டு இந்த உலகத்துக்கு வந்து அறிமுகப்படுத்த மாட்டாங்க, வெளியே மாட்டாங்க. நீங்க சொன்னா மட்டும்தான் அதை வெளியே கொண்டு வர முடியும், அவங்க கொடுப்பாங்க. நீங்க உங்களோட பிரசங்கம் பண்ணும்போது இந்த கருத்தை நீங்க வெளியில சொல்லிருங்க அப்படின்னு சொல்றாரு. அதை வந்து ஒத்துக்கிட்டு முத்துராமலிங்க தேவர் என்ன பண்றாருன்னா, வள்ளல் பெருமானார் பத்தி சொற்பொழிவு பண்ணிட்டே இருக்காரு. அப்ப சொற்பொழிவு பண்ணும்போது இடையில சொல்றாரு, வள்ளல் பெருமானாரோட உறவினர்கள் ஒரு 10 பாசுரங்களை பாடல்களை வச்சுக்கிட்டு வெளியில தராம இருக்கிறது நல்லது இல்ல. ஒண்ணு நீங்க அச்சிட்டு அதை வெளியிடணும், இல்ல அச்சில் உங்களுக்கு அதை கொடுக்கணும். அப்படி கொடுக்கலைன்னா அடியேன் மேடையிலே நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவங்க வந்து இது எப்படி வள்ளலார் எழுதுன பாட்டு எப்படி முத்துராமலிங்க தேவருக்கு தெரியும், அதனால நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறாரு. அப்ப அந்த பிரசங்கம் பண்ணும்போதே மேடையிலேயே அந்த 10 பாட்டையும் 2 நிமிஷம் கண்ணை மூடிட்டு 10 பாடலையும் சொல்றாரு. அவ்வளோ பெரிய மகான் தான் முத்துராமலிங்க தேவர் ஐயா. அது வரைக்கும் வெளியில வராத, யாருக்கும் தெரியாத அந்த 10 பாடலை வெளியில கொண்டு வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயா தான். அப்ப ஓமந்தூர் ரெட்டியார் வந்து, அப்பா நீ எவ்வளவு பெரிய ஆளுப்பா, அது எப்படிப்பா உனக்கு தெரியும்னு வந்து கட்டி பிடிச்சாரு முத்துராமலிங்க தேவர் ஐயா. இப்ப கிருபானந்த வாரியார் எல்லாம் பாராட்டினாங்க. அப்படி ஒரு உலகத்துக்கே தெரியாத விஷயங்களை வெளியில கொண்டு வரக்கூடிய ஆற்றல் உடையவர் தான் இந்த முத்துராமலிங்க தேவர் ஐயா. அப்புறம் வந்து அவர் ஒரு சொற்பொழிலே சொல்லியிருப்பாரு மேடையில, அதாவது சுதந்திரத்து வெள்ளைக்காரங்க காலத்துல வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, இவர் வந்து ஒரு மன்னர் இல்லையா, இவருக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை, நாட்டுக்காக போராடினாதான் இவர் நல்லா இருப்பாருன்ற அவசியம் இல்லை, இந்த உலக உயிர்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தினாலதான் முத்துராமலிங்க தேவர் வந்து இவ்வளவு போராட்டத்திலையும் ஈடுபட்டாரு. ஒரு முறை சிறைக்கு சென்றாரு, எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்காக பாடுபட்டாரு. அவர் மேடையில சொற்பொழிவுல ஒரு உதாரணம் சொல்லுவாரு.
துறவிகள், அதாவது போராட்டம், அவர் போராட்டம் பண்றது தவறு இல்லைன்றது ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவார். நான் முழுக்க முழுக்க வள்ளலார் வழியில தான் வாழ்றேன்றத சூசகமா சொல்லுவார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, இன்னா செய்தாரே ஒருத்தல் அவதான நன்னயம் செய்துவிடல் அப்படின்றத மட்டும்தான் வெளியே போதிக்கிறாங்க. இதே திருவள்ளுவர் நாயனார் வந்து அரசியல் அந்த அதிகார அரசியல்ல சொல்லும் போது கொலையில் கொடியாரை வேண்டு ஒருத்தல் பைங்குள் கடை கட்ட உணர்ந்தேன் அப்படின்ற ஒரு குறளை எடுத்துக்காட்டு சொல்லியிருப்பார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த கொள்ளையடிக்கிறது, கொலை செய்யறது, இந்த மாதிரி கொடுமையான தண்டனை செய்யறவங்கள அரசன் இருக்காங்க இல்லையா, அரசன் வந்து அவங்களுக்கு மரண தண்டனை கொடுத்து தண்டிக்கிறதுக்கு பேரு வந்து என்ன அப்படின்னா, இந்த செடியின் நடுவுல களை இருக்கிறத எடுத்து பிடிக்கும் போதே சமம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப இந்த நாட்டு மக்கள் அப்படி சுரண்டப்பட்டாங்க, இந்த நாட்டு மக்கள் அப்ப அடிமைப்படுத்தப்பட்டாங்க, இந்த நாட்டு மக்கள் பாலியல் ஜாலாபாக் மாதிரி பல படுகொலை செய்து கொடூரமான முறையில கொல்லப்பட்டதுனால இவர் அந்த வழிமுறைக்கு போனாரு. அது சாஸ்திர முறையில கூட நிறைய எடுத்துக்காட்டு சொன்னாரு, அவர் செய்தது தவறு இல்லைன்றது. ஏன்னா அவர் மகான், சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி மகான் செஞ்சது சரி, நம்ம வந்து அதை ஈடுபடக்கூடாது. கொலையிலே கொல்லை, இந்த உயிர்களை கொல்றது, மாமிசம் சாப்பிடுறது, இதெல்லாம் நம்ம ஈடுபடக்கூடாது. அது அவருக்கு தான் பொருத்தம். ஏன்னா அவர் ஒரு மன்னர் இல்லையா, ஒரு அரசர். அரசருக்கு வந்து நான் ஒரு கொள்ளைக்காரனை தண்டிக்கிறதுனால ஒரு லாபமோ நஷ்டமோ கிடையாது. ஆனா ஒரு நாட்டு மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற இவருக்கு எந்த பயனும் கிடையாது. ஒரு உயிர் சிந்தனையோட ஒரு நல்ல சிந்தனையோட தான் அதை செய்யறாங்க இல்லையா. இதே நிலையிலிருந்துதான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து இந்த நாட்டுக்கு போராடினாரு. பற்றற்ற துறவி, அவருக்கு எந்த ஆசையும் கிடையாது. அப்பேற்பட்ட முத்துராமலிங்க தேவர் பெருமானார் வழியில தான் நம்ம எல்லாரும் வாழணும் வாழணும் அப்படின்றத திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன். எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க அப்படின்றதே வள்ளல் பெருமானார் பல முறை வள்ளல் பெருமானோட வாசமா இந்த முத்துராமலிங்க தேவர் வந்து இம்மையிலும் நன்மை தருவார் அப்படின்ற ஒரு மீனாட்சி கோயில் பக்கத்துல பல முறை பிரசங்கம் பண்ணியிருக்காரு. இன்னொரு விஷயம் வந்து முத்துராமலிங்க தேவர் ஒரு பெரிய மகான் அப்படின்றது ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னா, மீனாட்சி அம்மன் சிலைய ஒரு சிற்பி வடிக்கும் போது மீனாட்சி அம்மன் எப்படி இருக்காங்களோ அதே கோலத்துல காட்சி கொடுத்தாங்க அந்த சிற்பிக்கு. அந்த வடிவத்துலதான் சிலை வடிக்கப்பட்டது. அதே மாதிரி முத்துராமலிங்க தேவரோட சிலை வடிக்கும் போது அந்த சிற்பிக்கு வந்து காட்சி கொடுத்தாரு. நின்ற கோலத்துல இந்த உருவத்துல சிலை வடிக்க சொல்லி காட்சி கொடுத்தாரு. அப்பேற்பட்ட மகான் அவர் வந்து வாழ்றாரு. அவர் உண்மையா நினைச்சு வழிபாடு பண்றவங்களுக்கு அவர் காட்சி கொடுக்குறாரு. நிறைய அற்புதங்களை நிகழ்த்தி இருக்காரு, நிகழ்த்திட்டு இருக்காரு. நம்ம வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து இவ்வளவு தூரம் வழிபடுறோம். அவர் என்ன முறையில வாழ்ந்தாரு அப்படின்றத நம்ம நினைவு வந்து அந்த வழியில வாழணும் அப்படின்றத பணிவுடன் கேட்டுக்கிட்டே நிறைவடைகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
117வது ஜெயந்தி விழா மற்றும் 62வது குரு பூஜை விழாவில் 1000 பேருக்கு அன்னதானம் செய்து சிறப்பு சேர்த்த வள்ளல் பெருஞ்சோதி அறக்கட்டளை நிர்வாகி அனைவருக்கும் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் சார்பாகவும் காணாமலுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நேதாஜி இளைஞரணி சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு பொன்னாடை போற்றி சிறப்பு சேர்க்கப்படுகிறது. அம்மாவிற்கு முக்கிய அவர்கள் சால்வை சிறப்பு சேர்க்கின்றார்.
ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த பகுதி மக்களுக்கு பெரிய நன்றி இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட புகழ் நிறைவுற்று உலகமெல்லாம் சிறந்து விளங்க அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கள் பரிபூர்ணமாக விளங்கட்டும். இந்த பகுதி மக்கள் அனைவரும் அருளோடு நிறைந்து விளங்க நன்றி, நன்றி, நன்றி. அனைவருக்கும் நன்றி.